சென்னை கிண்டியில் உள்ள ஐடிசி சோழா நட்சத்திர விடுதியில் கால்பந்து பிளஸ் உச்சி மாநாடு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கால்பந்து பிளஸ் அகாடமியின் நிறுவனர் டேவிட் ஆனந்த் பேசுகையில், பிரேசில் FIFA உலகக்கோப்பை லெஜண்ட்ஸ் இந்திய கால்பந்தை ஊக்குவிக்கும் சென்னை தமிழ்நாடு இந்திய கால்பந்தின் வரலாற்று தருணத்தில் கால்பந்து பிளஸ் அகாடமி பிரேசில் ஸ்போர்ட்ஸ் அகாடமியுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முப்பத்தொன்னு மற்றும் ஏப்ரல் ஒன்றாம் தேதிகளில் சென்னையில் நடைபெறும் கால்பந்து பிளஸ் உச்சி மாநாட்டை இன்று அறிவித்தது. உலகளாவிய கால்பந்து சின்னங்கள், தொழில்துறை தலைவர்கள் மற்றும் பங்குதாரர்களை ஒன்றிணைத்து இந்தியாவில் கால்பந்தின் எதிர்காலத்தை ஊக்குவிக்கவும், கல்வி கற்பிக்கவும் மற்றும் அட்டவணைப்படுத்தவும் பிரேசிலின் புகழ்பெற்ற FIFA உலகக்கோப்பை வென்ற அணி உறுப்பினர்களான Dunga, Rivaldo, Kleberson, Edmilson, Giovanni ஆகிய இந்த கால்பந்து ஜாம்பவான்கள் பிரேசிலின் சின்னமான இரண்டாயிரத்தி ரெண்டு உலகக்கோப்பை வெற்றியில் முக்கிய பங்கு வகித்தவர்கள் என்றும், உச்சி மாநாட்டின் போது முக்கிய குறிப்புகள், குழு விவாதங்கள் மற்றும் பட்டறைகள் மூலம் இந்திய கால்பந்து சமூகத்துடன் ஈடுபடுவார்கள் என்றும், கால்பந்து பிளஸ் அகாடமியில் இந்திய மாணவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள், அதிலும் குறிப்பாக வடசென்னையில் உள்ள மிகவும் நலிந்த கால்பந்து வீரர்களுக்கு இலவசமாக பயிற்சி அளித்து அவர்களை போட்டிகளில் பங்கு பெற ஊக்கம் அளிக்கப்படும் என்று கூறினார். மேலும் கால்பந்து பிளஸ் உச்சி மாநாடு என்பது வெறும் நிகழ்வு அல்ல என்றும், இது கால்பந்து வளர்ச்சியில் உள்ள இடைவெளிகளை குறைக்கும் என்றும், இளம் திறமைகளை ஊக்குவிக்கும் மற்றும் உலகளாவிய ஒத்துழைப்பை வளர்க்கும் ஒரு இயக்கமாகவும் டுங்கா, ரிவால்டோ போன்ற ஜாம்பவான்களை இந்தியாவிற்கு கொண்டு வருவதன் மூலம் மறுவரையறை செய்யும் ஒரு தளத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஓகே, குட் ஈவினிங். என்னோட பேர் டேவிட் ஆனந்த். ஆஹ் நான் சென்னையில் வந்து ஃபுட்பால் விளையாட ஆரம்பித்து பத்து வருஷமாக ஃபுட்பால் ப்ளஸ்ன்னு ஒரு அகாடமி நடத்திட்டு வரோம். இது மூலமாக நிறைய பிளேயர்ஸை நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். இங்கே மட்டும் இல்லாமல் ஸ்பெயின்லேயும் நம்ம வந்து நிறைய பார்ட்னர்ஷிப் பண்ணி நிறைய பிளேயர்ஸை ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம Brazil two thousand two champions அவங்கள வந்து சென்னைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோம். அது அது மூலமாக ரெண்டு மேனேஜர்ஸ் பிரேசில்லேருந்து வந்திருக்காங்க. Two thousand two champions Ronaldinho, Kaka, Edmilson, Dunga, Giovanni இவங்க எல்லாரும் சென்னைக்கு வர போகிறாங்க. இங்கே சென்னையில் வந்து நேரு ஸ்டேடியமில் முப்பதாம் தேதி மார்ச் அவங்க வந்து இங்கே மேட்ச் விளையாடுறதுக்கு வராங்க. ஒரே ஒரு நோக்கம்தான், இங்கே தமிழ்நாட்டில் சென்னையில் அநேக ஃபுட்பால் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒரு உறுதுணையாக ஊக்குவிக்கிற முறையிலையும் இது இருக்கும். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரும் இந்த டெப்டி சிஎம்மும் ரொம்ப எஃபோர்ட் எடுத்து அவங்க நிறைய ஸ்போர்ட்ஸுக்காக இப்போ பண்ணுறது வந்து ரொம்ப உற்சாகம் அளிக்குது நமக்கு. ஆஹ் அவங்க கண்டிப்பாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இந்த டீம் மட்டும் இல்லை, நம்ம ஒரு ரெண்டு நாள் கருத்தரங்கு கான்ஃபரன்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து உலகத்துலேருந்து எல்லா என்டர்பிரனர்ஸும் வர போகிறாங்க. நம்ம ஃபீஃபா பிரசிடென்ட்டையும் கூப்பிடுறதுக்கு ப்ரோட்டோகால் வழியா போயிட்டு இருக்கிறோம் நம்ம. அவங்களும் வந்தாங்கன்னா இது பெரிய விஷயமா இருக்கும். சென்னையில ட்ரீம் பண்ற ஒரு ஒரு ஏழை பிளேயரும் இதனால பயனடையணும். அதுக்காக தான் இதை நாங்கள் ஒர்க் பண்றோம். இது மூலமா நம்ம நிறைய ஸ்பான்சர்ஸை கொண்டு வர போறோம். ஃபுட்பாலை நம்ம ஸ்டேட்ல சென்னையில நம்ம நிறைய ப்ரொமோட் பண்ண போறோம். என்கிட்ட நிறைய முறை எல்லாரும் கேட்குற கேள்வி வந்து, இந்த நார்த் மெட்ராஸ்ல நிறைய பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்களெல்லாம் எப்படி டெவலப் பண்ண போறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு. அவங்களுக்காக பிரத்யேகமா நம்ம பிளான் வச்சிருக்கோம். ஆஹ் நிறைய லீக் சிஸ்டம் நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து நிறைய விளையாடுறதுக்கு உறுதுணையா இருக்க போறோம். இன்னொன்று ஃபுட்பால் எஜுகேஷன் நம்ம கொண்டு வர போறோம். இரநூத்தம்பது ப்ரொஃபஷன் ஃபுட்பால்ல இருக்கு. இதை எல்லாத்தையும் நம்ம வந்து கொண்டு போக போறோம். ஆஹ் அதுல அவங்கள வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, அவங்க விளையாட போறாங்க. இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போறோம். ஆஹ் வெளிநாட்டுல இருந்து நிறைய கால்பந்து பயிற்சியாளர்களை கொண்டு வந்து நம்ம பயிற்சி கொடுக்க போறோம். ஃபுட்பால் சயின்ஸை நம்ம கற்றுக் கொடுக்க போறோம். இது எல்லாத்தையும் பண்றதுக்கு தான் இந்த சம்மிட் மூலமா நம்ம வந்து ஒரு எக்ஸ்போஜர் கொண்டு வர போறோம். வேர்ல்டு ஃபுட்பாலை நம்ம சென்னைக்கு கொண்டு வந்து இது மூலமா இருக்கிற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் நம்ம வந்து நம்மளோட பிள்ளைங்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு, இந்தியாவில் இருக்க பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஏற்பாடு பண்றதுக்கு நம்ம இதை வந்து செய்றோம். கொஸ்டின்ஸ் இருக்கா?
என்ன மாதிரி கேட்டகரியில தேர்ந்தெடுக்கிறது?
Sorry sir.
என்ன மாதிரி கேட்டகரியில தேர்ந்தெடுக்கிறது? வட சென்னையில வந்து ப- பசங்க.
இது ஆண்கள் பெண்கள் யார் வேணா பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஆறு வயசுல இருந்து ஃபுட்பாலே எனக்கு விளையாட தெரியாது, ஆனா விளையாடணும்னு ஆசையா இருக்கிற எல்லாரும் வரலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எங்களோட அகாடமி இருக்கு. நாங்க வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயாகவும் கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆஹ் நீங்க காண்டாக்ட் பண்ணலாம் எங்களை. நீங்க வந்து எங்க கூட ஜாயின் பண்ணலாம். நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். எல்லா யார் வேணா வரலாம். நாங்க ஒரு football for for all, all for football அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல நாங்க வந்து ஒர்க் பண்ண போறோம். ஆஹ் இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டோட ஸ்போர்ட் கல்ச்சரையே மாற்ற போகுது. ஆஹ் இன்னும் நிறைய பேர் ஸ்போர்ட்டை வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனாக எடுக்கணும், கேரியராக எடுக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம்.
சார், இந்த அகாடமிக்கு வந்து இங்கே சென்னையில் மட்டுமா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குங்க?
ஆஹ் இப்போதைக்கு நாங்கள் சென்னையில் மட்டும்தான் இருக்கிறோம். மூணு இடத்துல இருக்கு. சென்னையில் வேளச்சேரி, ராயப்பேட்டா, பொன்மார் மூணு இடத்துல இருக்குது. ஆனால் இந்த கான்செப்டை நம்ம எல்லா அகாடமிக்கும் டீச் பண்ணலாம். எல்லா கோச்சஸை நம்ம ப- அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து என்ன கான்செப்ட்ன்றது நம்ம சொல்லி தரலாம் அவங்களுக்கு. ஸோ எங்களால் நூறு இடத்துக்கு போக முடியாது, ஆனால் நூறு சென்டர்ல இருக்க கோச்சை நம்மளால கண்டிப்பாக ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு இதை நம்ம சப்போர்ட் பண்ண முடியும். ஆஹ் இதுதான் எங்களுடைய நோக்கம். இது யாரோட ஆஹ் யாரெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து பயிற்சி வேணும், நாங்கள் எங்கள் அகாடமியை வந்து நாங்கள் டெவலப் பண்ணணும், எங்ககிட்ட இவ்வளோ குழந்தைங்க இருக்கிறாங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாலும் நாங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கோம். ஆஹ் எல்லா குழந்தைங்களும் நாங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.